இந்த மக்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் இருகண்ணு மூடாமல் உறவு உயரும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில மரியாதைக்குரிய ஜக்கையன் அவர்கள் நமது முன்னாள் அமைச்சருடைய தலைமையில் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி இருக்கின்றார்கள். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். உங்களுடைய கோரிக்கையினுடைய போராட்டத்திற்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தீரன் சின்னமலையுடைய வாரிசுகள், பொல்லானுடைய வாரிசுகளாக, குயிலுடைய வாரிசுகளாக நாங்கள் உங்களோடு கரம் கோர்த்து நின்று போராடுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கூறுகின்றோம். அது மட்டுமல்ல, ஆதி திராவிடர் நலத்துறை என்பது பட்டியலின மக்களுக்கான ஒரு துறை. ஆனால் நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், இன்னும் ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுகள் இருக்கின்றது. தமிழக அரசு உடனடியாக அந்த துறையை அருந்திரு சமுதாயத்திற்கும் சேர்த்த ஒரு துறை என்ற பெயரை மாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். அதே மாதிரி அருந்திரு நல வாரியத்தை அமைக்க வேண்டும். அதே மாதிரி தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு ஒரு புனிதமான பல்வேறு விஷயங்களை உண்மையாக ஒரு உணர்வுபூர்வமாக அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு உண்மையான தலைவர் என்பதை இந்த நேரத்தில் நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். அதற்கு உதாரணமாக அங்கே எத்தனையோ பேர் அந்த திருநங்கைகளை கேவலமாக பேசிய போது அவர்களுக்கு திருநங்கை என்று பெயரை சூட்டி அவர்களுக்கு ஒரு மரியாதை கொண்டு வந்தவர் முத்தமிழர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளி என்று பெயரை வைத்து அவர்களுக்கு பெருமை சேர்த்தவர் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள். அதே மாதிரி தூய்மை பணியாளர், அதாவது வீதி கூட்டுறன்னு சொல்றவங்கள இன்னைக்கு தூய்மை பணியாளர் என்ற பெயரை வைத்து அவர்களுக்கு ஒரு மரியாதை கொண்டு வந்தவர் டாக்டர் முத்தமிழர் கலைஞர் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.